இப்போ பேன் சூடாயிடுச்சு. நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு அதில் இப்போ நான் கடலைப்பருப்பை சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ கடலைப்பருப்பும் வறுத்தாச்சு. இதில் ரெண்டு வத்தலையும் சேர்த்து வறுத்துக்கிறேன். ரெண்டு பல் பூண்டு, ஒரு கொஞ்சமாக புளி. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அந்த வத்தலை அந்த சூட்லேயே நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஆறவும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தேங்காய் சட்னிக்கு ரெடி பண்ணிக்கிறலாம். தேங்காய், ரெண்டு மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு பல் பூண்டு, பொட்டுக்கடலை, உப்பு தேவைக்கு. இப்போ இதை கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்துட்டேன். இதில் கொஞ்சம் நம்ம புதினா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ சட்னி அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இதை நமக்கு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பார்த்திங்களா, இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கணுங்க. கொஞ்சம் மிக்சி கலந்த தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ இதுக்கு ஒரு நம்ம தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். கடுகு வெடிக்குது. இப்போ அதில் கொஞ்சமாக நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு கொஞ்சமாக வத்தல் சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுக்கலாம். இப்போ அதை நம்ம சேர்த்துக்கலாம் சட்னியில். அவ்வளோதான், அருமையான தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. இப்போ இது இருக்கட்டும். அடுத்து நம்ம கடலைப்பருப்பு சட்னி அரைச்சிக்கிறலாம். இப்போ கடலைப்பருப்பு நம்ம வறுத்து வச்சோம் பார்த்தீங்களா, அதுவும் ஆறிடுச்சு. நம்ம அதையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கிறலாம். தேங்காய் சேர்த்துக்கலாம். உப்பு தேவைக்கு. இதையும் நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். இதையும் அரைச்சாச்சு. நம்ம பவுலுக்கு மாற்றிக்கலாம், பாத்திரத்துக்கு. இப்போ நம்ம கடலைப்பருப்பு சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம்.
இது ரொம்பவும் தண்ணியாக வச்சா டேஸ்ட் இருக்காதுங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு நெகட்டியாக வச்சுக்கோங்க. அப்போ தாங்க இந்த சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவும் நைஸாகவும் ஓட்டி விட்டுறாதீங்க. கொஞ்சம் நர நரன்னு அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நமக்கு அந்த கடலைப்பருப்பு வாசனை நல்லா ஜம்முன்னு சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்குங்க. இட்லிக்கெலாம் தொட்டுக்கிறதுக்கு அருமையாக இருக்குங்க. இப்போ ஃபேன் சூடாயிடுச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடான கடுகு உளுந்தம் பருப்பு, இப்போ கடுகு வெடிக்குது. கொஞ்சமாக நம்ம கருவேப்பிலை கிள்ளி சேர்த்துக்கலாம். எப்பயும் கருவேப்பிலை கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் வாசனையாக இருக்கும். கொஞ்சமாக வத்தல் கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கலந்து விட்டுக்கலாம். அதான் கடலைப்பருப்பு சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ அருமையான கடலைப்பருப்பு சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி நம்ம ரெண்டு விதமான சட்னி பார்த்துருக்கோங்க இட்லிக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தொட்டுக்கிறதுக்கு. அருமையான தேங்காய் சட்னி நல்லா புதினா போட்டு நல்லா ஜம்முன்னு அரைச்சிட்டோங்க. கடலைப்பருப்பு சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நான் இட்லி அவிச்சு எடுத்திருக்கேன். அருமையான ரெண்டு விதமான சட்னி ரெசிபி பார்த்துருக்கோங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.